வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பிசிஓடி காரணமாகவோ இர்ரெகுலர் பீரியட் அல்லது ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை காரணமாகவோ கருமுட்டை வளர மாட்டேங்குது, அப்படி இல்லாட்டி இது எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஆனால் கருமுட்டையில் மட்டும் வளர்ச்சி இல்லை அப்படின்னக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும். நிச்சயமாக உங்களால் மெடிசன்ஸ் மூலயமா வளர முடியாத கருமுட்டைகளை கூட இது நல்லாவே வளர்த்து கொடுக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம சேனலில் நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு டிப்ஸ்னு இதை வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய தோழிகளுக்கு இவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தும் கருமுட்டை வளரலை அப்படின்னக்கூடியவங்களுக்கு கூட இது ரெகுலராக எடுத்துக்கிட்டதுன்னு காரணமாகவே வந்து அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகியிருக்கு. அந்த ரெண்டு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளும் பூசணி விதையும் தான். சரி, எள்ளு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பத்தை கலைச்சிடுமே, அது போயிட்டு எப்படி நமக்கு கர்ப்பத்திற்கு சப்போர்ட் பண்ணும் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். நிச்சயமாக எள்ளுனால எந்த வகையான கருவிற்கும் பாதிப்பு வந்து ஏற்படாது. இது வந்து நமக்கு நிறைய வந்து ரிசர்ச் பண்ணி கண்டும் பிடிச்சிட்டாங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இது வந்து ஹீட் அதிகமாக கொடுக்கும் அப்படின்றது காரணத்துக்காக பெண்கள் வந்து அதிகமாக எள்ளு எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன்னா என்னுடைய ப்ரெக்னென்சிலேயே ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியில் நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன் அப்படின்றது தெரியாமல் இர்ரெகுலர் பீரியட் போல் அப்படின்றதுக்காக நான் வந்து Pregnancy செக்கும் பண்ணேன். யூரின் Pregnancy டெஸ்ட் வந்து பண்ண வீட்லேயே அப்பயும் வந்து நெகட்டிவ் தான் காட்டுச்சு. ஒரு 45 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து எனக்கு வந்து பாசிட்டிவ்னு காமிச்சது. ஸோ அதுக்கு முன்னாடி இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்றதுக்காக எள்ளு வந்து நிறைய நான் சாப்பிட்டேன், வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்டேன், எள்ளு மிட்டாய் சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு எதுவுமே ஆகலை. அப்போ வந்து டாக்டர்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க இதை தான் சொன்னாங்க, எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, கருவிற்கு தேவையான ரத்த ஓட்டத்தை நல்லா வந்து கொடுத்துரும். அப்போ வந்து நீங்கள் வந்து நாள் மிஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி எள்ளு நிறைய எடுத்துக்கும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த கருவை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு கருவில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை, கரு வந்து நல்லாவே பிடிச்சி வளர்ந்துருந்தது. இர்ரெகுலர் பீரியட் அப்படிங்கிறதுனால Pregnancy வந்து கொஞ்சம் லேட்டாக தெரிஞ்சுது எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு எள்ளு வந்து ரொம்பவே சேஃபான ஒரு பொருள் தான், அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்ன வானிலையில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம சும்மா வறுத்துட்டு நீங்கள் ஒரு ஸ்நாக் மாதிரி இது தனியாக அது தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளையும் பூசணி விதையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை பூசணி விதை ரொம்ப நல்லது, அது கிடைக்காதவங்க வெள்ளை பூசணி விதை பயன்படுத்திக்கோங்க. டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் எடுத்துக்கலாம். ஏன்னா சில சமயத்தில் இது கொஞ்சம் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தலாம். அதனால் வந்து உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போதும், அதுக்கு மேலே நீங்கள் எடுக்க வேண்டாம்.
எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்குது. இது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை சரியான அளவில் வந்து தூண்டி கொடுக்கும். சுத்தமாக கருமுட்டை வளரவே மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு கூட எள்ளு வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ஒருவேளை உங்களுக்கு நான் இவ்வளோ சொல்லி உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா ஓவுலேஷன் வரைக்கும் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் உங்களுக்கு ஓவுலேஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எள்ளு எடுத்துக்கிறத ஸ்டாப் பண்ணிடலாம். ஆனால் பூசணி விதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். ஆக்சுவலி வந்து பூசணி விதை வந்து நம்ம சீட் சைக்கிளிங்கை வந்து பயன்படுத்துவோம். சிலருக்கு வந்து சீட் சைக்கிளிங் செட் ஆகாது, சிலருக்கு வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். டெய்லி எள்ளும் பூசணி விதையும் மட்டும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். பூசணி விதையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய ப்ரெக்னென்சிக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் தரத்தை உயர்த்துறதுக்குமே கூட ரொம்ப ரொம்ப பயன்படும். ஏன்னா அதில் வந்து அதிக அளவு பொட்டாசியமும் ஜிங்கும் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு மெடிசன்ஸ் மூலயமா டாக்டரால் கொடுக்கக்கூடிய ஒரு சத்து வகை தான் இது. வந்து பூசணி விதையில் அதிகமாக இருக்கிறதுனால ஆண்களும் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது விந்தணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். ஸோ ரெண்டு பேருமே கணவன் மனைவி இருவருமே தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து மருந்து கிடையாது, இது வந்து ஒரு உணவுப் பொருள் தான். அதனால் சிகிச்சை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவும் வராது. சில சமயத்தில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து சீட் சைக்கிளிங் ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா சீட் சைக்கிளிங் கிடையாது, ஜஸ்ட் நம்ம ஒரு உணவு கூடவே எடுத்துக்கிற இன்னொரு உணவுப் பொருள் தான். அதனால் இதில் எந்த விதமான பக்க விளைவும் வந்து ஏற்படாது. பூசணி விதையை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்கின்னு, ஹேரு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் முக்கியமாக பிசிஓடியினால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னும் பொழுது பூசணி விதையை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை இது வந்து கணிசமாக வந்து குறைக்கும். இதனால் உங்களோட பிசிஓடி அளவும் வந்து நல்லாவே வந்து குறைஞ்சிக்கிட்டு வரும். அதே போல் நமக்கு ஃப்யூச்சரில் நமக்கு கேன்சர் கிருமிகளோ அல்லது இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ எதுவுமே வராமல் இந்த பூசணி விதை நமக்கு ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் உடல் பருமன் ஏறிக்கிட்டே இருக்குது, காரணம் இல்லாமல் வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கும் இந்த பூசணி விதை வந்து ஒரு நல்ல டயட்டாக இருக்கும். ஏன்னா பூசணி விதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு பசியே வந்து இருக்காது. ஸோ பசியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக வந்து இருக்குது. தூக்கமே வராது சிலருக்கு. நைட்டில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ஆனால் தூக்கம் மட்டும் வராது. இந்த மாதிரி தூக்கமின்மை பிரச்சனைக்கும் வந்து இந்த பூசணி விதை நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது தான். ஸோ இது வந்து ஒரே ஒரு பிரச்சனைக்கு மட்டும் தீர்வு தராது. பூசணி விதையில் அதிக அளவில் நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ், குட் ஃபேட் இது எல்லாமே கருமுட்டையோட வளர்ச்சிக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணும். அதே போல் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ தொடர்ச்சியாக வந்து 48 நாட்களுக்கு எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசம் நிச்சயமாக வந்து தெரியும். ஸோ இரகுலர் பீரியடாக இருக்கிறவங்களுக்கு ரெகுலர் பீரியடாக மாறலாம். இல்லை அந்த 48 நாள் நீங்கள் கம்ப்ளீட் ஆகும் பொழுதே கருமுட்டை வந்து நல்லா வளர்ந்து ஒருவேளை கருப்பிடிச்சு வளர ஆரம்பிச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனால் சிலருக்கு வந்து கருமுட்டை ஓரளவுக்கு வளர்ந்துரும், ஆனால் பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சுத்தமாக வளர்ச்சி இருக்காது. அப்படின்னா கூடியவங்களும் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் நமக்கு சீராக கிடைக்கிறதுனால எள்ளுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இரும்பு சத்து அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கை ப்ராப்பராக வந்து வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 48 நாட்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. எள்ளு சாப்பிட பயமாக இருக்கிறவங்க ஓவுலேஷன் வரைக்கும் மட்டும் எடுத்துக்கோங்க. பூசணி விதையை நீங்கள் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டே வரலாம், பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு கூடவே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது இதெல்லாமும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.